Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ சற்றுமுன் கிடைச்ச ஒரு தகவலாக தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதி குறித்து ஒரு சில முக்கியமான தகவல்களை இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ பள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா எப்போ திறக்கப்படும், ஜூன் ரெண்டாம் தேதி திறக்கப்படுமா இல்லை ஒரு வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களாக இருக்கட்டும், மாணவ மாணவிகளாக இருக்கட்டும், எல்லாருமே ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் இந்த பள்ளிகள் திறப்பு தேதி சம்பந்தமாக ரெண்டு புதிய அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த தகவல் எல்லாத்தையுமே நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். தமிழகத்தில் கோடை விடுமுறைகள் முடிந்து பள்ளிகள் திறக்கப்படும் தேதி குறித்து முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. வெயில் தாக்கம் காரணமாக பள்ளிகள் திறப்பு தள்ளி போகுமா என்ற எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை தற்போது இருக்கும் நிலையில் பள்ளிகள் மீண்டும் திறப்பது தள்ளி போகுமா அல்லது திட்டமிட்டபடி ஜூன் ரெண்டாம் தேதி திறக்கப்படுமா என்பது தான் தற்போது பலரது கேள்வியாக இருந்து வருகிறது. தென்மேற்கு பருவமழை மற்றும் கோடை மழை காரணமாக தமிழகத்தில் தற்போது வெயில் தாக்கம் தணிந்துள்ளது. இதையடுத்து பள்ளிகள் திறப்பு குறித்த நேரத்தில் திறக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் பள்ளிகள் திட்டமிட்டபடி ஜூன் ரெண்டாம் தேதி திறக்கப்படும் என்று தொடக்க கல்வி இயக்குனர் நரேஷ் உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அனைத்து அரசு அரசு உதவி பெறும் ஆரம்ப மற்றும் நடுநிலை பள்ளிகளை திறப்பதற்கு தயாராக வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இதனால் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் ஜூன் ரெண்டாம் தேதி திறக்கப்படும் என்று உறுதியாகியுள்ளது. இதனிடையே ஜூன் ரெண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் பாடப்புத்தகங்கள் அனுப்பும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பள்ளிகள் திறந்த முதல் நாள் மாணவர்களுக்கு பாட புத்தகங்கள் விநியோகிக்க ஏற்பாடுகள் பள்ளி கல்வித்துறை துரிதப்படுத்தி வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டுக்கு தேவையான மொத்த புத்தகங்களில் தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்டேஜ் ஏற்கனவே அச்சிடப்பட்டு மாணவர்களுக்கு வழங்க தயார் நிலையில் உள்ளதாக தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம் தெரிவித்துள்ளது. இந்த விரைவான நடவடிக்கை கோடை விடுமுறைக்கு பிறகு பள்ளிகள் திறக்கப்படும் முதல் நாளிலேயே அனைத்து மாணவர்களுக்கும் புதிய பாட புத்தகங்களை பெற்று எந்தவித தாமதமும் இன்றி கல்வியை தொடங்குவதற்கு வழிவகுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த தகவலாம் வச்சு பார்க்கும்போது ஜூன் ரெண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ எப்படி இருந்தாலும் சரி, இன்னும் வரக்கூடிய நாட்களில் வேறு ஏதாவது அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வேறு ஏதாவது மாற்றம் கொண்டு வந்தாங்கன்னா அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல் நீங்கள் பயனுள்ள தகவலை பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இது போல் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.